ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைக்கு எடுத்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அன்றைக்கி வந்து நான் T.Nagar வந்து போயிருந்தேன். பசங்களை வந்து கூட்டிகிட்டு தான் வந்து போயிருந்தேன். ஒரு மாதமாக வந்து பிளான் பண்ணது, அதுக்கான நேரம் இன்றைக்கி தான் வந்தது. அன்றைக்கி காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா செம்ம பனிங்க. இந்த ஊட்டி கொடைக்கானல்லாம் தோற்று போயிட மாட்டுக்கு அந்த அளவுக்கு வந்து செம்ம பனியாக இருந்தது. இது வரைக்கும் நான் இந்த மாரி வந்து நான் பார்த்ததே இல்லை. சென்னையில் எங்கள் ஏரியாவில் மட்டும் தான் அப்படியா இல்லை மற்ற சிட்டிலலாம் அப்படி இருந்ததான்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து எங்கள் ஏரியாவில் செம்ம பனியாக இருந்ததுங்க. காலைல ஒரு 10 மணி வரைக்குமே இப்படி தான் இருந்தது. எழுந்ததுமே வெளியிலே வரவும் முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு செம்ம குளிர் வேறு, பனியாகவும் இருந்தது. அப்படியே புகைச்சலாக தான் இருந்தது. வெளியில் ஆப்போசிட்டில் ஆள் நின்னா கூட தெரியாத அளவுக்கு தான் இருந்தது. அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் மேலே இருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ எடுக்கும்போது ஒரு 8 மணி போல் தான் இருந்தது. அதுக்கே அந்த அளவுக்கு பனி இருந்தது. காலையில் கோலம் போட்டுலாம் செம்மையாக இருந்ததுங்க. தெருவில் கோலம் போடும்போதே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு அந்த சைடு திரும்பி பார்த்தா வந்து ஒன்றுமே தெரியாத அளவுக்கு தான் இருந்தது. மார்கழி மாதத்தில் கூட இந்த அளவுக்கு ஒரு நாளும் நான் பனி பார்த்ததே இல்லை. இன்றைக்கி செம்மையாக இருந்தது. இன்றைக்கி வந்து T.Nagar பார்த்திங்கன்னா காலையில் வீட்டிலேருந்து ஒரு 9 மணிக்கு மேலே தான் கிளம்பலான்ட்டு நினச்சிட்ருக்கேன். நேற்று நைட்டு தான் துணி வந்து போட்டு விட்டு மேலே காய வச்சுருந்தேன். அதை எடுக்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் வந்து லைட்டாக ஈரமாக இருக்குது, எடுக்க முடியாதாட்டுக்கு. ஈவினிங் அவங்க சாதனை அப்போ சீக்கிரம் வந்துட்டாங்கன்னா எடுத்துருவாங்க, இல்லாட்டினா நான் சீக்கிரம் வந்தால் கூட எடுத்துருவேன். அதுக்குள்ளே துணியை திருப்ப வந்து சேர ஆரம்பிச்சிருச்சு. கம்ப்ளீட்டாக வந்து கிச்சன் வரைக்கும் வந்து முடிச்சிட்டேன். இன்றைக்கி சமையல் வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் கூட்டு வச்சுட்டு பருப்பு கடைஞ்சிட்டு, அதாவது வந்து கூட்டுக்கு பருப்பு வேக வைக்கும் போது சேர்த்தே வந்து வேக வச்சுட்டேன். ரெண்டு வேளையும் கூட்டு போட்டு சாப்பிட முடியாது இல்லைங்களா அவங்களால. அதனால் காலையில் பருப்பு போட்டு சாப்பிட்டுக்கிட்டோம். மதியம் அவங்க ஒரு ஆளுக்கு மட்டும்தான் கூட்டு மட்டும் வந்து அவங்களுக்கு மட்டும்தான் சும்மா கம்மியாக பண்ணியிருந்தேன். அவங்கள அமுச்சு விட்டுட்டு தான் அதுக்கப்புறமா தான் நான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன்.
குளிச்சிட்டியா? ஆப்பா செம்ம வாசனை.
ரெண்டு வாட்டி போட்டேன்.
ரெண்டு வாட்டி போட்டியாடி சோப்பு, செம்ம வாசனையாக இருக்குடி. அம்மா வரத்துக்குள்ளே குளிச்சிட்டிடி நீயே. சாப்பிடு வா, சாதம் தரேன் அம்மா. பருப்பு சாதம் சாப்பிட்டுக்கிறியா, கூட்டு போட்டு சாப்பிட்றியா? பருப்பு சாதமா கூட்டா?
பருப்பு.
பருப்பு வா.
பசங்க ரெண்டு பேருமே ஸ்கூல் லீவ் போட்டு தான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன். லீவ் போட்டு கூட்டிகிட்டு போகணுமா அவசியமானு கூட நீங்கள் நினைக்கலாம். அப்படிலாம் இல்லைங்க. சாதனாக்கு ஸ்கூலில் ஆனுவல் டே வந்து ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கிறதுனால இவ எதுலேயும் கலந்துக்கல. இருந்தாலும் வந்து ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கனால கிளாஸே நடக்கலாமா, ரொம்ப போர் அடிக்குது, சும்மா தான் உட்காந்துருக்குறோன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். சரி, அதனால் அவள் போகிறதும் ஒன்று தான், போகாமல் இருக்கிறதும் ஒன்று தான் சொல்லிகிட்டு இருந்தேன். அதனால் அவளை மெயினாக லீவ் போட்டுட்டேன். வெற்றிக்குட்டி வந்து ஸ்கூலுக்கு அனுப்புனோம்னா அவளுக்கு 3 மணிக்கு கூட அவனுக்கு முடிஞ்சிடும். அதுக்குள்ளே ரிட்டன் வர முடியுமான்னு தெரியாது. அதனால தான் சரி அவனையும் லீவ் போட்டுட்டு அழைச்சிட்டு போயிடலாம், ஒரு நாள் தானே அப்படின்ட்டு அவனுக்கு லீவ் போட்டுட்டேன். பசங்களை எங்கேயுமே கூட்டிகிட்டு போகிறதுக்கு இல்லைங்க. வீடு, ஸ்கூலு, டியூஷனு, அதை விட்டு எங்கேயாவது கோயிலுக்கு போகிறோமே தவிர வேறு எங்கேயுமே வெளியில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு இல்லை. இன்றைக்கி வந்து சும்மா அப்படியே வெளியில் போயிட்டு சுற்றி காமிச்ச மாதிரி இருக்கும். பசங்களை கொஞ்சம் வெளியில் ஜாலியாக கூட்டிகிட்டு போன மாதிரி இருக்குங்கனால தான் பசங்களை இன்றைக்கி ஸ்கூல் லீவு போட்டு தான் கூட்டிகிட்டு போகிறேன். இந்த சண்டே வந்து போக முடியாது. என்ன கீழ் வீட்டில் வந்து அன்றைக்கி நிச்சயதார்த்தம்லாம் இருக்கிறதுனால போக முடியாது.
அப்புறம் அதை விட்டா வந்து நான் திருப்பி நாள் தள்ளி போயிட்டே இருக்குதுங்கிறனால தான் சரின்ட்டு இன்றைக்கி பிளான் பண்ணிட்டேன். ஒரு வழியாக இன்றைக்கி கிளம்பியாச்சு. சாப்பிட்டுட்டு காலையில் இப்போ காஃபி குடிக்கிறது இல்லை, அதனால் வந்து கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு ஆளுக்கு ஒரு கிளாஸ் வந்து பால் ஆற்றி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டிலேருந்து ஒரு 9, 9:15 போல் வந்து கிளம்பியாச்சு. அப்போவே பனி வந்து இன்னும் கொஞ்சம் குறையாம தான் இருந்தது. உங்களுக்கு பார்க்கும்போதே வந்து தெரியும். நேராக அங்கேருந்து கிளம்பி பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போயிருந்தேன். அதை நான் பழைய வீட்டில் குடியிருந்த அந்த ஸ்ட்ரீட்டில் தான் என்னோடய ஃப்ரெண்டு அங்கே தான் இருக்கிறாங்க. ரெகுலராக என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். அவங்க வீட்டில் போய் வண்டியை வந்து அவங்க வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பஸ்ஸில் வந்து போகணும். இதுக்கு முன்னாடியெல்லாம் சாதனாப்பா எங்களை பஸ் ஸ்டாண்டில் வந்து ஏற்றி விட்டுடுவாங்க. திருப்பி பிக்கப் கூட அவங்க தான் வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குங்கனால அவங்களால வர முடியல. நீ ஃப்ரெண்டு வீட்டில் வண்டியை போட்டுட்டு நீ பஸ் ஏறி போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலையிலே கிளம்பிட்டாங்க. வீட்டுக்கு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் வந்திருக்கிறேன். அவங்க வீட்டில் வந்து வண்டியை போட்டுட்டு கொஞ்ச நேரம் அவங்கள்ட்ட பேசியிருந்துட்டு அதுக்கப்புறம் உடனே வந்து கிளம்பியாச்சு. ஏன்னா நேரத்தோட போனால் தான் கொஞ்சம் சீக்கிரமாக வீட்டுக்கு வர முடியும். இன்றைக்கி ரொம்ப சுற்றுற வேலைலாம் எதுவும் கிடையாது. ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்படியே வர வேண்டியது தான். சுடிதார் ஸ்டிச் பண்ண எப்படி குறைஞ்சது ஒரு 2 மணி நேரமாக தான் ஆகும். அந்த 2 மணி நேரம் வந்து ஒரே இடத்துல உட்காந்துருக்க முடியாது. சும்மா பசங்களை கூட்டிகிட்டு அந்த ரங்கநாதன் ஸ்ட்ரீட் அப்படியே லைட்டாக சுற்றி பார்க்க வேண்டியதுதான். 1-2 திங்ஸும் வாங்கலான்னு சொல்லி பிளான் பண்ணி தான் வந்து கிளம்பியிருந்தேன். அங்கேருந்து பஸ் ஏறி இங்கே T.Nagarக்கு வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 11:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா காலை டைமில் செம்ம டிராஃபிக்காக இருக்கும். அது இல்லாமல் மெட்ரோ அந்த வேலை போயிட்டுருக்கிறதுனால செம்ம டிராஃபிக் தாங்க. 1.25 மணி நேரத்தில் T.Nagarக்கு வர வேண்டியது கிட்டத்தட்ட ஒரு 9:50க்கு என்னமோ பஸ் ஏறினேன். 2 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு எனக்கு T.Nagar வர்றதுக்கு. பஸ்ஸில் ஏறி கொஞ்சம் தூரம் வர வர நல்லா வெயில் காமிக்க ஆரம்பிச்சிச்சிங்க. இங்கே சிட்டி உள்ளெல்லாம் அந்தளவுக்கு பனி இல்லைன்னு தான் நினைக்கிறேன். செம்ம வெயில். இப்போவே கொஞ்சம் லைட்டாக தலைவலிக்க வர ஆரம்பிச்சிச்சு. இருந்தாலும் வந்தாச்சு. இதுக்கு பயந்துக்கிட்டே தாங்க பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதுக்கு, இங்கே போயிட்டு இந்த வெயிலில் எப்படா போயிட்டு வருதுன்னு அது யோசனையிலே மயங்கிக்கிட்டே தான் நான் இவ்வளோ நாள் கிளம்பாமல் இருந்தேன். இங்கே இந்த பாலம் எல்லாம் நடந்துகிட்ருக்கிறதுனால ரொம்ப அந்த அந்த ஸ்ட்ரீட்குள்ளே நடந்து வரதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இந்த பிளாட்ஃபார்மில் வந்து கடை போட்டுறவங்களெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவங்களெல்லாம் பார்க்கும்போது. உள்ளே ரங்கநாதன் ஸ்ட்ரீட் உள்ளே வரும்போதே வந்து நிறைய பேர் வந்து இருப்பாங்கங்க. சுடிதார் தைக்கணுமா, ப்ளவுஸ் தைக்கணுமான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே என்ட்ரு ஆகும்போதே ஒருத்தங்க வந்து கேட்டாங்க தைக்கணுமான்னு. ஆமான்னு சொன்னதுமே அப்புறம் அவங்க கடைக்கு வந்து கூட்டிகிட்டு போனாங்க. போயிட்டு வந்து ஒரு 3 சுடிதார் தான் இப்போ வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். மற்ற ஒரு 2 சுடிதார் வந்து அக்கா வீட்டுக்கு போய் தைச்சிக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா அன்றைக்கி சண்டே அன்றைக்கி போகிறேன் நான் அக்கா கிட்ட சொல்லியிருக்கும் போது அக்கா திட்டினாங்க, எதுக்கு வேஸ்ட்டாக இப்போ நீ செலவு பண்ணுற, இப்போ லீவுக்கு வந்தீங்கன்னா இங்கே தைச்சிக்கலாம்ல, நீ தைக்க வேண்டாம்னு சொன்னாங்க. என்னாலும் சுத்தமாக ரஃப்யூஸ்க்கு எதுவுமே இல்லைக்கா, நான் ஒரு 3 சுடிதார் மட்டும் இப்போ தைச்சிக்கிறேன், மீதி வேணால் ப்ளவுஸ்லாம் நிறைய தைக்க வேண்டியது இருந்தது, அதில் அப்புறமா வந்து நான் ஊரில் வந்து தைச்சிக்கிறேன்னு சொல்லிட்டேன் அக்கா கிட்ட. இப்போ ஒரு 3 சுடிதார் மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தேன். அளவு சுடிதார் எடுத்துகிட்டு வந்ததுனால அளவு கொடுக்க வேண்டியதில்லை. எவ்வளோ நேரம் ஆகும்னு சொன்னதுக்கு ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. சுடிதார் தைக்கிறதுக்கு கொடுத்துட்டு அந்த 2 ஹவர்ஸ் சும்மா வந்து அங்கேயும் உட்காந்துருக்க முடியாத இடமும் கிடையாது. அப்படியே பசங்களை கூட்டிகிட்டு இந்த ஸ்ட்ரீட்குள்ளே சும்மா கடையை சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
சாதனா வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் வாங்கி கொடுங்கம்மான்னு சொன்னால் அவள் கீ செயின், அதுக்கப்புறம் இந்த கேப்பு, அவள் என்னென்ன கேட்டாலோ அதெல்லாம் வந்து வாங்கி கொடுத்தேன். ஃபஸ்ட்டு வந்து கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சாதனா மெயினாக என் கூட வரத்துக்கு மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐஸ்கிரீம் தான். சின்ன புள்ளையிலேருந்து அவளுக்கு ரொம்ப இஷ்டங்க. ஒரு 2-3 தடவை ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துருவேன். சைலண்ட்டாக இருப்பாள், எந்த ஒரு அடமும் வந்து பண்ண மாட்டாள். அவளுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேருக்குமே வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நான் ஃபஸ்ட்டு மெயினாக சரவணா ஸ்டோர் பாத்திர கடைக்கு வந்து போயிருந்தேன். எதுக்காகனா ரொம்ப நாளாக வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க, முதல்ல அந்த தோசைக்கல்லை மாற்றுங்க, எப்போ தான் மாற்ற போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. இந்த தடவை வந்து தோசைக்கல் வந்து ஆன்லைன்லேயும் பார்த்து வச்சுருந்தேன். இருந்தாலும் சரி இங்கே தான் வரமே, இங்கே பார்த்துட்டு எவ்வளோ ரேட்டு என்ன இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே நல்லா இருந்தால் இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பாத்திர கடைக்குள்ளே தான் வந்து வந்தேன். பிடிச்ச மாதிரி வந்து வாங்கிட்டேன். அதை வந்து நான் எங்கள் T.Nagar வந்து நான் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணேங்கிறதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இது வரைக்கும் தோசைக்கல் நான் வந்து நான்ஸ்டிக் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். இரும்பு கல்லோ இண்டோலியனோ வந்து நான் யூஸ் பண்ணது கிடையாது. நான் ஒரு விலாகில் கூட வந்து கேட்டிருந்தப்ப நிறைய சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு கல் தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு 2-3 சிஸ்டர் மட்டும் இண்டோலியன் வந்து சொல்லியிருந்தாங்க. நான் வந்து என்ன தோசைக்கல் வாங்கியிருப்பேன் அப்படிங்கிறது முடிஞ்ச அளவுக்கு கெஸ் பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த 2 மணி நேரத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான ரொம்ப பட்ஜெட்டான ஒரு ஷாப்பிங் வந்து முடிச்சுட்டு கரெக்டாக அந்த அப்புறம் கடைக்கு போயிருந்தோம். அங்கே வந்து ஒரு சுடிதார் வந்து 2 சுடிதார் தைச்சிட்டாங்க. ஒரு சுடிதார் எனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. லென்த்தே கிடையாது, தைக்கலாமா வேணாமான்னு என்கிட்ட கேட்டுட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தாங்க. சரி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல தைச்சி கொடுங்கன்னு சொல்லி அப்புறம் அது ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணியிருந்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2:50 போல் அங்கேருந்து பஸ் ஏறணும். ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஒரு 4:30 மணி இருக்கும் வந்து. அப்புறம் அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு எனக்கு மணி வீட்டில் ஒரு 5 மணிக்கிட்ட வந்து ஆயிடுச்சு. இடையில பசங்களுக்கு வந்து பசிக்கும் போது அவங்க என்னென்ன கேட்டாங்க எல்லாமே வந்து வாங்கி கொடுத்துட்டு தான் இருந்தேன்.
இப்போயே ஆரம்பிச்சிட்டான் வெற்றி. நான் அப்போவே உன்கிட்ட சொன்னேன், நீ அதேமாரி வா. ஏய் ஏய் சொன்னேனா இல்லையாடி அம்மா, உனக்கு அது வேணுமான்னு கேட்டேனா இல்லையாம்மா? நீ அடி வாங்குவ. நீ பொய் சொல்கிறவங்களுக்கு கடவுள் தண்டனை கொடுப்பாரு, எனக்கு தெரியும். அதனால காமி, போன டைம் வாங்கினது என்னதுன்னு சொல்லு. அது பேர் என்ன? இது ஏய் அம்மா, இந்த பொம்மை பேர் என்ன அம்மா? இப்போ வச்சிருக்கிறாளே, வச்சிருக்கானே இவன்.
யாரு இதா?
ஆ
இது பிகாச்சு, இது டோரிமான்.
ஆ சரி, அவளது ஒன்றுது காமி அம்மு, ஒன்றுது காமி, தூக்கி காமி, நீ காமி வெற்றி எடுத்து காமி அக்கா அதை.
என்னதா?
ம், நீ காமி அக்கா. அந்த செயின் தானடி வேணும் உனக்கு, நான் வாங்கி தரேன். நான் நெக்ஸ்ட் டைம் T.Nagar போவேன்னே.
அங்க இது நருட்டோ இருந்தது.
அங்கே நருட்டோ இருந்தது, அது ஏன் சொல்லல அப்போவே?
அவன் பார்த்தானே.
நீ பாத்தியா?
போய் சொல்லாத.
சரி வீடு, நான் ஒரு பிளான் வச்சுருக்கேன். இன்னும் அம்மாவுக்கு இன்னும் 2 சுடிதார் தைக்க வேண்டியது இருக்குது, இன்னும் ப்ளவுஸ் 4 ப்ளவுஸ் இருக்குது. நெக்ஸ்ட் மந்த்து வந்து அவளை மட்டும் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு நீனும் நானும் ஸ்கூல் லீவ் போட்டுட்டு போகிறோம். அப்போ உனக்கு பிடிச்ச கீ செயின் வாங்கி தருவேன்,
ஏய், இந்த பொம்மைக்கு தோடே காணோம்.
ஓகேவா?
முடியாது.
நான் சொல்கிறதுக்கு சொல்லு, ஓகேவா? நல்ல பிள்ளை.
அந்த தோடு இல்லைன்னா எனக்கு தந்துடு.
தம்பி அவள்கிட்ட ரொம்ப பண்ணக்கூடாது சொல்லிட்டேன்.
எனக்கு ஆசையா இருக்கு.
ஆசையாக இருக்குன்னா வாங்கி பார்த்துக்கோ, அவ்வளோதான். நான் அப்போவே கேட்டேன் உன்னை, எனக்கு இது போதும் இது போதும்னு நீ சொன்ன. ஓய் ஓய் உம்ப நீனு.
ரெண்டு பேருக்கும் வாங்குறது வந்து ஒரே மாதிரியே வாங்கலைன்னா இதுமாரி தாங்க. எங்கள் வெற்றி வந்து கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கான். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக வந்து வம்பு பண்ண ஆரம்பிச்சிருவான். கீச்சைன் வாங்கும்போது அவன்கிட்ட அப்போவே வந்து நான் கேட்டேன், அக்கா வாங்குற மாதிரியே வந்து வாங்கிக்கிட்டானே இன்னும் அப்போ நல்ல புள்ள மாரி வந்து இல்லை எனக்கு வேண்டாம் இது போதும் இது போதும்னு சொல்லிட்டு கையில் இது ஒன்று வச்சுருக்கான் பாருங்க, அதை வாங்கினா இப்போ வீட்டுக்கு வந்ததுமே எனக்கு அதை மாரி தான் வேணும்னு சொல்லிட்டு வம்பு பண்ண ஆரம்பிச்சிட்டான். வந்ததும் செம்ம தலைவலி வேறங்க. மதியம் சாப்பாடு சாப்பிட்லிங்களா, ஸ்நாக்ஸு சாப்பிட்டதுனால பசி வேறு. வந்ததும் டீ தான் அடுப்பில் வச்சுருந்தேன். டீ போட்டுட்ருக்கிற கேப்பில் இவன் வந்து பார்த்திங்கன்னா அவன் நான் சொன்ன மாதிரியே வந்து அவள்கிட்ட வந்து வம்பு பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவன் நம்ம சமாதானப்படுத்தி ஆகணும். இன்றைக்கி வந்து T.Nagar போயிட்டு வந்த விளாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அங்கே போயிட்டு வந்து நான் சுடிதார் ஸ்டிச் பண்ணிட்டு வந்தது, அங்கே என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கிறலாம் நாளைக்கு விளாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இதோட இதை நான் வந்து முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.